வணக்கம் நண்பர்களே, சம்மர் வந்தாச்சு. எங்கே பார்த்தாலும் நுங்கு விற்கிறது. நுங்கு வந்து பாவம் அந்த ஏழை ஜனங்க வந்து ஒரு கூடையில் வச்சுன்னு எடுத்து வந்து கிராமத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்து இங்கே விற்கிறாங்க. நம்ம எல்லாரும் அந்த நுங்கு வாங்கி நம்ம அவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவியை பண்ணுவோம். அவங்கக்கிட்ட பேரம்லாம் பேசாமல் அவங்க என்ன விலை சொல்கிறாங்களோ நியாயமான விலையாக இருந்தால் அதுக்கு வாங்கிடுவோம். நுங்கு பற்றி நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். நுங்கு வந்து பனைமரத்தின் இளம் பழம், பல நன்மைகளை கொண்டது. இது வந்து உடல் உஷ்ணத்தை தணிக்க, நீர் சத்துக்களை நிரப்ப, மலச்சிக்கல், வயிற்றுப்போக்கு போன்ற பிரச்சனைகள் சரி செய்ய உதவுகிறது. மேலும் வந்து சர்மம் மற்றும் கூந்தல் பிரச்சனைகளுக்கும் உதவுறது. இரத்த சர்க்கரை அளவையும் கட்டுப்படுத்த உதவுதான். நுங்கரோட பயன் என்னன்னு பார்க்கலாமா? ஒன்று ஒன்றா பார்க்கலாமே. உடல் உஷ்ணத்தை குறைத்தல். கோடையில் உடல் சூட்டை தணிக்கும் ஒரு சிறந்த வழி நுங்கு. நீரேற்றத்தை அதிகப்படுத்துதல். நுங்கில் உள்ள நீர் சத்து வந்து என்ன பண்ணால் உடலில் நம்மளுக்கு நீர் சத்தை கொடுத்து தாகம் எடுக்காம பாதுகாக்கிறது. அப்புறம் மலச்சிக்கல் மற்றும் வயிற்றுப்போக்கு வராமல் பாதுகாக்கிறது. அப்புறம் சருமம் மற்றும் கூந்தல் ஆரோக்கியத்தையும் பாதுகாக்குதாம். அப்புறம் ரத்த சர்க்கரையும் கட்டுப்படுத்துதான். நுங்கில் உள்ள ஆன்டி ஹைப்பர் கிளைசமிக் விளைவு நம்மளுடைய அந்த டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கெல்லாம் அந்த அளவை வந்து கட்டுப்பாட்டில் வச்சுக்க உதவுகிறது. அப்புறம் நோய் எதிர்ப்பு சக்தியும் இருக்காம். நுங்கில் உள்ள பல விட்டமின்களும் வந்து நம்மளோட இம்யூனிட்டி பவரை இன்க்ரீஸ் பண்ணுறது. உடல் எடையும் குறைக்கணுமா? நுங்கு சாப்பிடுங்க. செரிமானத்தை மேம்படுத்தணுமா? நுங்கு சாப்பிடுங்க. வயிற்றுப்போக்கு ஏற்பட்டது எப்படி நிறுத்துறது அப்படின்னு பார்த்தா நம்மளுக்கு எனர்ஜி கொடுக்கறதுக்கு நுங்கு சாப்பிடணும். உடல் சோர்வு இல்லாமல் இருக்கணுமா? நுங்கு சாப்பிடுங்க. இப்படிலாம் சந்தோஷமான நுங்கை சாப்பிட்டு நம்ம வந்து மகிழ்ச்சியாக இருப்போம். நுங்கி நீரை வந்து தடவினா வேர்க்குரு வந்து அந்த நம்ம அந்த சின்ன வயசில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த தோலை எடுத்து நம்ம உடம்புல தடவிப்பாங்க. நுங்கு சுளைகளை சாப்பிட்றதால வயிற்று புண் மாதிரி பல பிரச்சனைகள் இருக்கிறதுனால நுங்கை கட்டாயம் வாங்குங்க, சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க, ஆனந்தமாக இருங்க. வாழ்க வளமுடன்.